Hi friends, welcome back. This is your ARUL. சரி வாங்க, நான் வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்னடா காரசாரமாக சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம், பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எல்லாருக்கும் தெரிஞ்சது தாங்க, நம்ம விஜயோட பர்த்டேக்காக நம்ம மல்லி பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயம் செய்கிறாங்க. அதை எப்படியாவது கெடுக்கணும் கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. ஃபஸ்ட் அட்டம் ஃபெயில் ஆகிடுச்சிங்க. என்னென்னு பார்த்தா கோலம் போட்டு கோலத்து மேலே தண்ணி ஊற்றிட்டா மேட்ரு முடிஞ்சிச்சு, அவன் டல்லாகி படுத்துருவான்னு நினச்சாங்க. அதுதான் இல்லை. ஏன்னா நம்ம மல்லி வச்சது சர்ப்ரைஸ் கிட்ட வந்து கோலத்தில் இல்லைங்க, காரில். மல்லி வச்ச பாம்பு இதில் காரில் வந்து அவங்க சர்ப்ரைஸ் காட்டி மாஸ்க் கட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்றுங்க, குக்கிங்கு. விஜய்க்காக ஆசை ஆசையாக பிடிச்சது எல்லாத்தையும் வெரைட்டி வெரைட்டியாக டிஷ்ஷை சமைச்சு டேபிள் மேலே வச்சுட்டு போனால் இவங்க ரெண்டு பேரும் தக்காளி வந்து நோகாமல் உப்பு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் மல்லி வச்சாங்க பார்த்தீங்களா ஆப்பு. அவங்க விஜயோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வீட்டுக்கு வந்தோடனே அவங்கக்கிட்ட வாங்க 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 அப்படி கூப்பிட்டு உங்களுக்கு எல்லாருக்காகவும் எங்கள் மேடம் விஜயோட அக்கா அவங்க வந்துட்டு ஆசை ஆசையாக வெரைட்டி வெரைட்டியாக சமைச்சு வச்சுருக்காங்க, வந்து வயிறோர சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம ராஜேஸ்வரி பேச பார்க்கணுமேங்க. டர்ரு டிர்ரு டர்ரு டுர்ருன்னு அப்படி முழிக்கிறாங்க. ஏன்னா வேற வழி இல்லை அவங்களுக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதா, இது என்னடா புதுசாக இருக்குது, நமக்கு தெரியாமல் இவங்க எப்போ சமைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. மல்லி வச்சிட்டா ஆப்பு புதுசாக வச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு சிரிக்கிறதா அழுகுறதா தெரியாம முழிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜய், நம்ம அக்கா நமக்காக சமைச்சிருக்காங்களா அப்படின்னு ஆசை ஆசை எல்லாரையும் கூப்பிட்டு அங்கே போகிறாருங்க. ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, அக்கா சமைச்சது சாப்பாடு இல்லை, உப்பு. ஆமாங்க, அந்த உப்பு அதை நீ தொட்டது ரொம்ப தப்புன்ற மாதிரி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்மளோட விஜய் முழிச்சிட்டு இருக்காருங்க. ரொம்ப கஷ்டங்க. பத்தாத்துக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்தவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு ஐயோ என்ன சொல்கிறதுனே தெரியல, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, முழிக்கிறாங்க. என்னக்கா சாப்பாட்டில் வெறும் உப்பாக இருக்குது, மல்லி சமைச்சிருந்தா கூட அழகாக சமைச்சிருப்பா, உங்களை யார் சமைக்க சொன்னது, யார் உங்களை அடுப்படிக்கு போக சொன்னது அப்படின்னு விஜய் பிடிச்சி ஏறி ஏறி ஏறிட்டு இருக்காருங்க. ஆனால் பட் என்னங்க பண்ணுறது, நம்ம மல்லியோட பிளான் அது இல்லை. ராஜேஸ்வரியை காயப்படுத்துறதோ அவமானப்படுத்துறதோ மல்லியோட நோக்கம் கிடையாதுங்க. ஆனால் மல்லி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி வேதனைப்படுத்தி துக்கப்படுத்தி துயரப்படுத்தி இப்படி எல்லாம் பாடப்படுத்துறது நம்ம ராஜேஸ்வரியோட நோக்கம். அதனால தான் அவங்க வச்ச ஆப்பு அவங்களுக்கே திரும்பிடுச்சு. இதுக்கு பேர் கர்மான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, இன்னொன்று ஏதோ சொல்லுவாங்களே, பூமரங், நம்ம அடித்து எப்படி தான் தூக்கி போட்டாலும் திரும்ப நம்மக்கிட்டே தான் வரும், ஒழுங்காக பிடிக்கலன்னா மண்டையை வெட்டிடும் அப்படின்னு ஏதோ ஒரு தமிழ் படத்தில் சொல்லியிருக்காங்க. எனக்கு எந்த படம் ஞாபகம் இல்லை. ஸோ இப்படி போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் இதுக்கப்புறம் என்ன விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா, அடுத்து என்னங்க, வெளியே போகிற டாஸ்க்கு தாங்க. மல்லி கூட வெளியே போகிற டாஸ்க், ரெண்டாவது ரிங்கை வந்து விஜய் கொடுக்குற டாஸ்க் தாங்க. இது ரெண்டு தான் போய்க்கிட்டு. அதுலேயும் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு நான் மல்லிக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ அதனால் இதுக்கும் பிளான் ஏ பிளான் டி வச்சுருப்பாங்க. பிளான் பி மட்டும் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா போடுவாங்க. அதனால் அவங்க பிளான் சக்ஸஸ் தாங்க. அவங்க நினச்ச மாதிரி பல்பு வாங்கிட்டே தான் இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இதுக்கப்புறம் என்னென்ன சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மற்றது கோயிலுக்கு வர விஜய் மல்லி எல்லாம் போக போகிறாங்க. அங்கே போயிட்டு புதுசாக என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற மற்ற விஷயம் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் நண்பர்களே, என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வர்ற மார்ச் 6ஆம் தேதி ஒரு முக்கியமான நாளுங்க. ஒரு நல்லவர், வல்லவர், நாளும் அறிந்தவர் பிறந்த நாள். யாருன்னு தெரியுமா? நந்தேன். ஸோ அதனால் அன்னைக்கு யாராவது விஷ் பண்ணுங்க. அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. See you, bye.